எம்மா எம்மா, என்னாச்சு? கூப்பிட கூப்பிட திரும்பி உட்கார்ந்துருக்கா, மூஞ்செல்லாம் சோகமா இருக்கே, என்னாச்சு சொல்லுமா?
எனக்கு என்னப்பா பண்ணுது? நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்னம்மா, ஏன் மூஞ்ச திருப்பி வச்சிருக்கா? என்னாச்சுன்னு சொன்னாதானே தெரியும், சொல்லு.
பின்ன என்னல, காலையில எழுந்ததுல இருந்து ஒரு காப்பி தண்ணி இல்லை, ஒரு சோறு இல்லை, எதுவுமே இல்லை. ஒரு சாப்பிட்டியான்னு கேட்கால உன் பொண்டாட்டி எதுவுமே கேட்க மாட்டேங்கிறா. இது நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருந்த பொண்ணா இருந்தா இப்படி விட்டுருப்பாளா? எத்தே எத்தேன்னு சொல்லிட்டு என் கால் சுத்தி சுத்தி வந்திருப்பா. நீ பார்த்து கூட்டிட்டு வந்தவ தானே, என்னால எதுவும் கேட்கவும் முடியல, பேசினா கொடுமை பண்ற அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு நான் அமைதியா என் போக்குல இருக்கேன். என்ன எதுக்கு வம்புக்கு இழுத்துட்டு இருக்கா?
சின்ன பொண்ணு, என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல நீ? இதுதான் எங்க அம்மாக்கு கொடுக்குற மரியாதையா நீ?
ஏங்க முதல்ல என்ன நடந்துச்சுன்னே கேட்டுட்டு பேசுங்க, சரிங்களா?
இப்ப என்ன சொல்ல போற சின்ன பொண்ணு நீ? எங்க அம்மாவை பாத்துக்கிறத விட உனக்கு வேற என்ன வேலை இருக்கீங்க? ஆ?
ஆமாங்க, எனக்கு வேலை எதுவுமே இல்லைன்னா சும்மா தான் இருக்கேன், சரிங்களா? வீட்டுல வீட்டை பெருக்கணும், பாத்திரத்தை கழுவணும், துணி துவைக்கணும், இதெல்லாம் விட உங்களுக்கு ஆஃபீஸ் கட்டுறதுக்கு சாப்பாடு ரெடி பண்ணணும். காலையிலேயே எழுந்து நான் இவ்வளோ வேலை பார்ப்பேனா? இல்லை உங்க அம்மாக்கு இது வேணுமா அது வேணுமான்னு பார்ப்பேனா? ஏன் உங்க அம்மாக்கு என்ன உடம்பா முடியல? எழுந்து சாப்பாடு எடுத்து போட்டு சாப்பிட்டா என்ன கை கால் உடஞ்சிருமா? இல்லை காலையில எழுந்து டீ வச்சு குடிச்சாதான் இல்லை என்ன ஆகும், கை எதனா முறிஞ்சிருமா?
சின்ன பொண்ணு, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நீ உங்க அப்பா வீட்டுக்கு கிளம்புற மாதிரி இருக்கும்.
இதுக்கு தான் ஆசைப்பட்டாங்க உங்க அம்மா. இந்தா நடந்துச்சுல்ல, இப்ப சந்தோஷமா அப்படியே மனசுல நல்லா குளு குளு குளுன்னு இருக்குமே உங்களுக்கு. அப்படியே வெளியே பாவமா மூஞ்ச வச்சுக்கிட்டு உள்ள நல்லா வில்லத்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
யார பார்த்து மரியாதை இல்லாம பேசுற சின்ன பொண்ணு?
ஏல சின்னதோர விடல, எதுக்குள்ள போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா? அதுக்கப்புறம் வெளியே இருக்கிறவங்க சொல்லுவாங்க, மாமியாரு மகனை ஏத்தி விட்டு பொண்டாட்டி அடிக்க வச்சான்னு. எதுக்கு இந்த பேர் எனக்கு?
இல்லம்மா, உங்களை எப்படிம்மா இப்படி பேசலாம்? அவ என்ன தைரியத்துல இவ இப்படி பேசிக்கிட்டு இருக்கா? எல்லாம் நம்ம கொடுக்குற இடம் தான். இவ்வளெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வச்சாதான் இவளுக்கு புத்தி வரும். போ, போய் காப்பி எடுத்துட்டு வா ரெண்டு பேருக்கும். இனிமே வச்சு எங்க அம்மா மேல மரியாதையா நடந்துக்கிற வேலையை பாரு. இல்லைன்னா உங்க அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய வழி வரும்.
ஆ சரிங்க. வர வர இந்த மாமியார் காரிக்கு கொழுப்பு அதிகமாயிட்டு. அந்த நகையை யார் எடுத்தாங்கன்னு சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். மாமியாரே அப்ப மாட்டுவல, அப்ப இருக்குடி உனக்கு கச்சேரி.
மாமியாரே, நீ நினைக்கிற மாதிரி இது ஒன்றும் சாதாரண காஃபி இல்லை, ஸ்பெஷல் காஃபி உனக்காகவே போட்டிருக்கேன். இந்த வர இரு, என்னைய வர வைக்கா, தோ வர இரு. இந்த கையில இருக்கிறது மாமியாருக்கு, இந்த கையில இருக்கு என் வீட்டுக்காரருக்கு. சரி போனா போதும்னு சொல்லிட்டு என் வீட்டுக்கார விடுறேன். மாமியாரே, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, உனக்கு இருக்குடி. என்னன்னு பாக்கியா, அதுல உப்பு தண்ணி கிடந்திருக்கேன், நல்லா இருக்கும், குடி குடி. ஸ்பெஷல் காஃபியாக்கும் உனக்காகவே போட்டது. எத்தே, என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நீங்களும் என்ன மன்னிச்சிடுங்க. நான் என்னதான் இருந்தாலும் அப்படி கூட கூட எதிர்த்து பேசியிருக்க கூடாது, அதனால என்ன மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, இருக்கட்டும். நானும் உன்னை திருப்பி அடிச்சிருக்க கூடாது. என்னையும் மன்னிச்சிரு சரியா?
ஐயோ பரவாயில்லைங்க, இருக்கட்டும்.
சரி குடி சின்ன பொண்ணு, காப்பி குடிப்போம்.
இந்தாங்க, இந்த கையில இருக்கிறது உங்களுக்கு, இந்த கையில இருக்கிறது அத்தைக்கு. ஏத்தே இந்தாங்க உங்களுக்கு காபி. காபி குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அத்தே.
சரி மருமவளே, சொல்றேன்.
நம், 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 நம். என்னமாச்சு, காப்பி நல்லா தானே இருக்கு, ஏன் இப்படி பண்றா?
என்னது காப்பி நல்லா இருக்கா? ஏழை வாயில வைக்க முடியல, காப்பியா இது? சை, என்னத்தை கரைச்சி எடுத்துட்டு வந்தாலே தெரியல.
ஏன் அத்தை இப்படிலாம் சொல்றீங்க? உங்களுக்காக பார்த்து பார்த்து போட்டுட்டு வந்தேன் அத்தை காப்பியே.
நீ கவலைப்படாத சின்ன பொண்ணு, எங்க அம்மா இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்த சண்டைய மனசுல வச்சு பேசிக்கிட்டு இருக்கா.
ஏழை சின்னதர, நான் சொல்றதை நம்ப மாட்டேன், உன் பொண்டாட்டி சொல்றதை நீ கேக்கியோ? நான் என் பொண்ணு வீட்டுக்கு கிளம்புறேன் இப்பமே.
ஏத்தே, நீங்க ஒரு பிளான் போட்டீங்க, ஆனா நான் உங்களுக்கு மேல ஒரு பிளானை போட்டு உங்களையே விரட்டிட்டேன். எப்படி பாத்தீங்களே? இனிமே வச்சோம் என்கிட்ட வந்து வம்பிழுக்காதீங்க.